ஸோ வணக்கம் மக்களே, IBPS PO நம்மளுடைய மெயின்ஸ் ரிசல்ட் வந்து இப்போ ரீசெண்டாக விட்டாங்க. அண்ட் நமக்கான மெயின்ஸுக்கான மார்க் இன்டர்வியூக்கான டேட்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா அனௌன்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ லெவன்த்துலேருந்து நமக்கு ஸ்டார்ட் ஆகுது interview dates. Eleven to eighteen வரையும் நமக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நாட்களில் இன்டர்வியூ வந்து டேட் உங்களுக்கான மெயில் வந்து வந்திருக்கும். ஸோ அதுக்காக நம்மளுடைய வெராண்டா ரேஸ்லேருந்து எல்லா பிரான்ச்சஸ்லையும் மார்க் இன்டர்வியூ வந்து கண்டக்ட் பண்ண போகிறோம். ஸோ எந்தெந்த பிரான்ச்சஸில் என்னென்ன டேட்டில் மார்க் இன்டர்வியூ கண்டக்ட் பண்ண போகிறோம் அப்படின்ற அனௌன்ஸ்மெண்ட் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நம்ம மெயின் பிரான்ச்சாக வந்து பார்த்தீங்கன்னா சென்னை. ஸோ சென்னையில் நம்ம coming seven eight and nine seventh eighth and ninth வந்து மார்க் இன்டர்வியூ வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த சென்னை பிரான்ச்சில் வந்து பார்த்தீங்கன்னா தாம்பரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், சிதம்பரம், பாண்டிச்சேரி, காஞ்சிபுரம் இந்த பிரான்ச்சஸில் கிளியர் பண்ணியிருக்க ஸ்டூடெண்ட்ஸும் வந்து சென்னை பிரான்ச்சில் நடக்கக்கூடிய மார்க் இன்டர்வியூ நீங்கள் கண்டிப்பாக அட்டன் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ செவன் எயிட் நைன் இந்த மூணு நாளில் நீங்கள் வந்து அட்டன் பண்ணிக்கலாம். இந்த அதர் பிரான்ச்சஸ்லேருந்து வரீங்க பார்த்தீங்களா? ஸோ அந்த அதர் பிரான்ச்சஸ்லேருந்து சென்னை வந்து அட்டன் பண்ணக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் எயித் அப்போ வந்து நீங்கள் வந்து அட்டன் பண்ணிக்கோங்க. செவன்த் அண்ட் நைன்த் வந்து சென்னை ஸ்டூடெண்ட்ஸ் அட்டன் பண்ணிப்பாங்க. ஸோ எயித்து மோஸ்ட்டாக வெளி பிரான்ச்சஸ்லேருந்து தாம்பரமாக இருக்கட்டும், சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் இந்த பிரான்ச்சஸ்லேருந்து வரக்கூடிய மாணவர்களை வந்து அட்டன் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி தான் மதுரை பிரான்ச்சில் நம்ம மார்க் இன்டர்வியூ பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ மதுரையில் எப்போ நடக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா எயித் அண்ட் நைன்த் ரெண்டு நாள் வந்து மதுரையில் மார்க் இன்டர்வியூ நடத்த போகிறாங்க. ஸோ இங்கே வந்து மதுரை ஸ்டூடெண்ட்ஸ், தேனி, திண்டுக்கல் அண்ட் நம்ம பிவி அருப்புக்கோட்டையில் இருக்க பிவி ஸ்டூடெண்ட்ஸும் இங்கே போய் மார்க் இன்டர்வியூ அட்டன் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ மதுரையில் டூ டேஸ் வந்து நடக்க போகுது, எயித்து அண்ட் நைன்த்து.
ஸோ மெயினாக பார்த்துக்கிட்டிங்கன்னா வீக்கெண்டில் தான் கண்டக்ட் பண்ணோம் அப்படின்றனால தான். ஏன்னா நிறையா பேர் வந்து ரெஜிஸ்டர் பண்ணவங்க வந்து எப்படி சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, வீக் டேஸில் நாங்கள் ஒர்க்கும் போயிட்டு இந்த பிஓ மெயின்ஸை கிளியர் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொன்னாங்காட்டி, ஸோ வீக்கெண்டில் கண்டக்ட் பண்ணோம் அப்படிங்கிற ஒரு மோட்டிவோட தான் நம்ம இதை பண்ணியிருக்கோம். ஸோ உங்களுக்கான டைமை நீங்களே சூஸ் பண்ணுற மாதிரி தான் இருந்திருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர். தஞ்சாவூர்லேயும் இந்த மார்க் இன்டர்வியூ வந்து செவன்த் பிப்ரவரி டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல நடக்கும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா காரைக்குடி, மயிலாடுதுறை, திருவாரூர், கும்பகோணம் இவங்க எல்லாருமே வந்து நீங்கள் அதில் கலந்து நீங்கள் அந்த மார்க் இன்டர்வியூ அட்டன் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் வந்து வேலூர். வேலூர்ல பார்த்தீங்கன்னா ஓசூர், கிருஷ்ணகிரி, திருவண்ணாமலை இவங்க மூணு இடத்துல இருந்து வந்து நீங்கள் பிரான்ச்லேருந்து வந்து அட்டன் பண்ணிக்கலாம். ஸோ வேலூர் நடக்கக்கூடிய date eighth February twenty twenty five. So இந்த மார்க் இன்டர்வியூ எல்லாமே பார்த்தீங்கன்னா ஸோ ரியல் இன்டர்வியூ மாதிரியே தான் இருக்கும். உங்களுக்கு ஒரு பேனல் மெம்பர் இருப்பாங்க. அந்த பேனலில் வந்து உங்களுக்கு ஃபியர்லெஸ்ஸாக எப்படி இருக்கணும் எல்லாமே சொல்லுவாங்க. வெறுமனே மார்க் இன்டர்வியூ மட்டும் உங்களுக்கு கொஸ்டின் கேட்டுட்டு விட மாட்டாங்க. அதுக்கப்புறமா நீங்கள் அதை எப்படி இம்ப்ரூவ் பண்ணலாம் அப்படிங்கிறத கண்டிப்பாக வந்து உங்களுக்கு சொல்லுவாங்க. கண்டிப்பாக எல்லாருமே அட்டன் பண்ணுங்க. ஸோ இது மட்டும் இல்லாமல் IBPS PO அப்படின்றது மட்டும் இல்லாமல் இதில் வந்து உங்களுக்கு கர்நாடகா பேங்க் பிஓவும் நிறைய பேர் கிளியர் பண்ணியிருக்கீங்க. ஐடிபிஐ ஜாம் எக்ஸாமும் நிறைய பேர் கிளியர் பண்ணியிருக்கீங்க.
I D B I exam.
ஸோ இந்த எக்ஸாம்ஸ்னால உங்களுக்கு இன்னும் இன்டர்வியூ இருக்குது அப்கமிங் டேட்ஸில். ஸோ இதையும் வந்து நீங்கள் கிராக் பண்ணணும் ஈஸியாக அப்படின்னா மார்க் இன்டர்வியூ கண்டிப்பாக முக்கியம். எப்படி நம்மளுக்கு மார்க் டெஸ்ட் முக்கியமோ அதே மாதிரி மார்க் இன்டர்வியூ முக்கியம். ஸோ எல்லாரும் அட்டன் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக இருக்கக்கூடிய பிரான்ச்.
எஸ், அதே மாதிரி தான் இப்போ கோயம்புத்தூர் பிரான்ச்சுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கோயம்புத்தூரில் வந்து நம்ம செவன்த் ஃபெப் செவன்த் ஃபெப் வந்து கோயம்புத்தூரில் கண்டக்ட் பண்ண போகிறாங்க. அண்ட் கோயம்புத்தூரில் வந்து நீங்கள் திருப்பூர் ஸ்டூடெண்ட்ஸும் கோயம்புத்தூரில் போயிட்டு நம்ம இன்டர்வியூஸ் அட்டன் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி தான் திருநெல்வேலி அண்ட் நாகர்கோயில். திருநெல்வேலின்ற லொக்கேஷனில் மார்க் இன்டர்வியூ நடத்துவாங்க. நாகர்கோயில் ஸ்டூடெண்ட்ஸும் நீங்கள் திருநெல்வேலியில் வந்து இன்டர்வியூ அட்டன் பண்ணிக்கலாம். ஸோ டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா எயித்து ஃபெப்ரவரி திருநெல்வேலியில் நடக்க போகுது. ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஈரோடு பிரான்ச். ஈரோடில் வந்து செவன்த் ஃபெப்ரவரி வந்து உங்களுக்கு மார்க் இன்டர்வியூ பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ செவன்த் ஃபெப் ஈரோடில் நடக்கும். அதில் வந்து ஈரோடு அண்ட் நாமக்கல் ரெண்டு பிரான்ச்லையும் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அட்டன் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி தான் சேலம், சேலம்ல தனியாக சேலம்ல எயித்து ஃபெப் நடக்கும். அதே மாதிரி திருச்சிலையும் தனியாக எயித்து ஃபெப் நடக்கும். சேலம்லையும் தனியாக நடக்குது, திருச்சிலையும் நடக்குது. ஸோ ரெண்டு லொக்கேஷன்லையும் தனித்தனியாக எயித்து ஃபெப்ன்ற சேம் டேட்ல நடக்குது. இந்த ரெண்டு பிரான்ச்லையுமே வந்து அந்த ஸ்டூடெண்ட்ஸ் அந்தந்த பிரான்ச் ஸ்டூடெண்ட்ஸ் அங்கே போய் அட்டன் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ எல்லாருக்குமே அந்தந்த பிரான்ச்சஸ் என்னென்ன டேட்ல இன்டர்வியூ இருக்குது அப்படின்றதுக்கான அப்டேட் வந்து இதில் கொடுத்துருக்கோம். இதில் உங்களுக்கு ஒரு சிலருக்கு டவுட் இருக்கும். இப்போ இதில் வந்து எல்லாருமே ஒரே நாளில் வந்துடக்கூடாது இல்லையா? இப்போ சென்னைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நிறையா பிரான்ச்சஸ் இருக்காங்க. ஸோ எல்லாரும் இப்போ ஏழாம் தேதியே வந்துட்டோம்னா நமக்கு இங்கே ஐம்பது பேர் அறுபது பேர் ஒரு நாலு பேனல் அஞ்சு பேனல் இருக்குன்னா அதிகபட்சம் நூறு பேர் பண்ண முடியும். அதுக்கு மிச்சம் போக முடியாது. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி குயிக்காக வந்து நீங்கள் இந்த கூகுள் ஃபார்ம் வந்து போட்டிருப்பாங்க உங்களுக்கு யூடியூப்ல. ஸோ அந்த கூகுள் ஃபார்ம் ஃபில் பண்ணிக்கோங்க. ஒன்ஸ் நீங்கள் கால் பண்ணி உங்கள் மென்டார் அல்லது டிஎல் யார்கிட்டயாவது கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க, எந்த டேட்டில் வரணும், எந்த டேட்டில் நமக்கு வேக்கன்ட் இருக்குது, எப்போ வந்தால் நம்ம ஈஸியாக போக முடியும் அப்படின்றத கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ஸோ எல்லா லொக்கேஷனுக்குமே நீங்கள் எந்த லொக்கேஷன் போகிறீங்களோ போகிறதுக்கு பிஃபோராக அந்த பிரான்ச்சுக்கு ஒரு முறை கால் பண்ணிக்கோங்க. அந்த பிரான்ச்சில் உங்களுடைய ட்ரெயினர் ஆர் மென்டார் டிஎல் யாராவது ஒருத்தவங்ககிட்ட கால் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா?
ஸோ நான் ரேஸ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அட்டன் பண்ணலாமா அப்படிங்கிற டவுட்ஸ் நிறைய பேர் இருக்கும். தாராளமாக வந்து நான் ரேஸ் ஸ்டூடெண்ட்ஸ் இங்கே அட்டன் பண்ணலாம். ரேஸ் ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும்தான் அப்படிங்கிறது கிடையாது. நான் ரேஸ் ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தாலும் இந்த மூணு எக்ஸாம் IBPS PO மெயின்ஸ் ஆகட்டும், கர்நாடகாவுடைய பேங்க் பிஓ மெயின்ஸ் ஆகட்டும், இல்லைன்னா ஐடிபிஐ ஜாம் ஆகட்டும், இதில் இருக்கக்கூடியது நான் ரேஸ் யார் கிளியர் பண்ணியிருந்தீங்க அப்படின்னாலும் வந்து இந்த மார்க் இன்டர்வியூ அட்டன் பண்ண முடியும். சரிங்களா?
அண்ட் ஆன்லைன் ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஒரு பெரிய டவுட் இருக்கும். ஆன்லைன் ஸ்டூடெண்ட்ஸ் எங்கே சார் நான் போய் மார்க் இன்டர்வியூ அட்டன் பண்ணுறது அப்படின்ற கொஸ்டின் வந்து நிறைய பேருக்கு இருக்கும். ஸோ இப்போ இந்த லொக்கேஷன்ஸ் எல்லாம் சொல்லியிருக்கோம் பார்த்தீங்களா? இந்த லொக்கேஷன்ஸில் எங்கே வேணாலும் நீங்கள் போய் ஆன்லைன் ஸ்டூடெண்ட்ஸ் அட்டன் பண்ணலாம். ஆனால் போகும்போது அதுக்கான ப்ரூஃப் எடுத்துகிட்டு போயிருங்க. நீங்கள் ஆன்லைன் ஸ்டூடெண்ட் தான் அப்படின்றதுக்கான ப்ரூஃப் எடுத்துகிட்டு போயிருங்க. நீங்கள் ஃபீஸ் ஜாயின் பண்ணும்போது உங்களுக்கு இன்வாய்ஸ் மாதிரி கொடுத்துருப்பாங்களா, அதை எடுத்துகிட்டு போயிருங்க. எல்லா பிரான்ச்சஸ்லையும் அலோவ் பண்ணுவாங்க. அதே மாதிரி தான் நீங்கள் போகிறதுக்கு பிஃபோராக அந்த பிரான்ச்சில் ஒரு முறை கான்டாக்ட் பண்ணி கேட்டுட்டு நீங்கள் போகிறது பெஸ்ட். ஏன்னா நீங்கள் போயிட்டு அப்புறமா மேபி இது எல்லாமே நம்ம இப்போ ஃபிக்ஸ் பண்ணியிருக்கக்கூடிய டேட்ஸ், அதில் ஏதாவது ஒரு சின்ன சின்ன சேஞ்சஸும் நடக்க சான்சஸ் இருக்குது. மோஸ்ட்டாக நடக்காது. எதுக்கும் ஒரு ப்ரிகாஷனாக நீங்கள் கேட்டுட்டு போயிருங்க. எல்லா பிரான்ச்சஸ்க்கும் ஒரு முறை கால் பண்ணி கேட்டுட்டு போயிருங்க. ஓகேங்களா? அண்ட் அதில் இன்னொரு டவுட்டும் இருக்கும். இப்போ நான் வந்து திருவண்ணாமலை பிரான்ச் சார், எனக்கு வெள்ளூர் தான் போகணுமா, நான் சென்னையில் வந்து அட்டன் பண்ணக்கூடாதா? அப்படியெல்லாம் கிடையாது. நீங்கள் திருவண்ணாமலையிலேருந்து வெள்ளூர் தான் போகணுன்ற கட்டாயம் கிடையாது. வெள்ளூர் உங்களுக்கு இதில் நம்ம செட் பண்ணியிருக்கிறது எல்லாமே நியர்பை பிரான்ச்சஸாக நம்ம செட் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ இந்த லொக்கேஷனுக்கு பக்கத்தில் எந்தெந்த பிரான்ச்சஸ் இருக்கீங்க அப்படின்றத பேஸ் பண்ணி இங்கே கொடுத்துருக்கோம். ஸோ நீங்கள் இங்கே இல்லை, இப்போ நான் கரண்ட்டாக சென்னையில் இருக்கேன், இல்லை கரண்ட்டாக நான் கோயம்புத்தூரில் இருக்கேன், நான் அங்கே போய் இன்டர்வியூ அட்டன் பண்ணலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக பண்ணலாம். ஆனால் பிஃபோராக ஒரு முறை கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ எல்லாருக்குமே ஒன்ஸ் அகைன் நான் இன்டர்வியூ டேட்ஸ் சொல்லிடுறேன். இதுதான் வந்து உங்களுக்கான எல்லா லொக்கேஷன்லையும் நடக்க போகிறது. சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னா செவன், எயிட் அண்ட் நைன் மூணு நாள் வந்து சென்னையில் நடக்க போகுது. மதுரையில் வந்து பார்த்தீங்கன்னா எயிட் அண்ட் நைன்த் ஃபெப் வந்து நடக்க போகுது. தஞ்சாவூரில் செவன்த் ஃபெப் ஒரே ஒரு நாள் தான் நடக்க போகுது தஞ்சாவூர் லொக்கேஷனில். வெள்ளூர்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு நாள் தான் எயித்து ஃபெப்ரவரி. அதே மாதிரி கோயம்புத்தூர் எடுத்துக்கிட்டிங்கன்னா செவன்த் ஃபெப்ரவரி, ஈரோட்டில் எடுத்துக்கிட்டிங்கன்னா செவன்த் ஃபெப்ரவரியில் நடக்க போகுது. And Tirunelveli eighth Feb, Salem and Trichy வந்து எயித்து ஃபெப் நடத்த போகிறாங்க. ஸோ
ஸோ ஸ்லாட் வந்து ஒவ்வொன்றுக்கும் ரியல் எக்ஸாம் பேனல் எப்படி வச்சிருப்பாங்களோ அதே மாதிரி தான் இருக்குது. நைன் ஓ கிளாக்லேருந்து ஸ்டார்ட் ஆகும். உங்களுக்கான ஸ்லாட்டை நீங்கள் தான் சூஸ் பண்ண போகிறீங்க. நீங்கள் சூஸ் பண்ணி உள்ளே வந்து நீங்கள் அட்டன் பண்ண போகிறீங்க interview. So interview basis already Priscilla ma'am வந்து சொல்லியிருப்பாங்க. நீங்கள் இங்கே வரும்போதே ஒரு ரியல் இன்டர்வியூக்கு எப்படி வருவீங்களோ அதே மாதிரியான உங்களுடைய ஷர்ட் பேண்ட் ஆகட்டும் இல்லை சுடி ஆகட்டும், கேர்ள்ஸ் அண்ட் பாய்ஸ் ரெண்டு பேரும் நீட்டாக இன்டர்வியூக்கு எப்படி ஃபார்மலில் வருவீங்களோ அதே மாதிரி வந்துருங்க. ஸோ உங்களுடைய எல்லா ஜெராக்ஸுமே எடுத்துகிட்டு வந்துக்கோங்க, சரிங்களா? ஒரு ரியல் இன்டர்வியூக்கு என்னெல்லாம் எடுத்துகிட்டு போக சொல்கிறாங்களோ அதை எல்லாமே இங்கேயும் எடுத்துகிட்டு வந்துக்கோங்க. நல்லா ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. ஸோ ஃப்ளூயண்ட்டாக பேசுறதுக்கு நல்லா கற்றுக்கோங்க. அந்த ஃபியர் போகணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம இந்த இன்டர்வியூ வந்து கண்டக்ட் பண்ணுறது, சரிங்களா?
ஸோ இப்போ பிரதீப் சார் சொன்ன மாதிரி தான் எல்லாருமே தைரியமாக அட்டன் பண்ணுங்கள். ஸோ இது வந்து மார்க் இன்டர்வியூ அப்படின்றது உங்களுடைய ஒரு பிஃபோராக ஒரு இன்டர்வியூ போகிறதுக்கு பிஃபோராக நீங்கள் வந்து உங்களுக்கு ஒரு ஐயோ
ஐடியா உங்களுக்கு வேணும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து நம்ம வந்து இந்த ஒரு இன்டர்வியூ வந்து கண்டக்ட் பண்ணுறோம், மார்க் இன்டர்வியூ அப்படின்றது.
கான்ஃபிடன்ஸ் லெவல் வந்து உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகும். இப்போ நீங்கள் எதுவுமே பண்ணாமல் போயிட்டு ஒரு இன்டர்வியூவில் அட்டன் பண்ணுறதுக்கும், நீங்கள் ஒரு மார்க் இன்டர்வியூ ஒன்று இல்லை ரெண்டு பேனல் அட்டன் பண்ணிவிட்டு போய் நீங்கள் ஒரு ரியல் இன்டர்வியூ அட்டன் பண்ணுறதுக்கும் கண்டிப்பாக வந்து டிஃப்ரென்ஸ் இருக்கும். உங்களுடைய கான்ஃபிடன்ஸ் நல்லாவே இம்ப்ரூவ் ஆகும். ஸோ இப்போ நீங்கள் இன்டர்வியூ போகும்போது சார் பிஃபோராக சொன்ன மாதிரி நீங்கள் ஜஸ்ட் இன்டர்வியூ மட்டும் அட்டன் பண்ண போகிறதில்ல, இன்டர்வியூ முடித்த பிறகு உங்களுக்கு இருக்கக்கூடிய எந்த ஒரு டவுட்டாக இருந்தாலும் நீங்கள் அந்த இன்டர்வியூ பேனல் மெம்பர்ஸ் கிட்ட கிளியர் பண்ணிக்கலாம். இப்போ இந்த கொஸ்டினுக்கு என்னால் எப்படி ஆன்சர் பண்ணுறதுன்னு தெரியல சார், அதை நான் இது மாதிரி சொன்னால் கரெக்டாக இருக்குமா அப்படின்ற ஆன்சர்ஸையும் நீங்கள் அவங்க கிட்ட இருந்து வாங்கிக்கலாம். ஓகேங்களா? ஸோ நல்லா உங்களுக்கு இந்த இன்டர்வியூ எப்படி யூஸ் பண்ணிக்க முடியுமோ உங்களுக்கு தேவையான மாதிரி நல்லா குட்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. I B P S P O real interview வந்து நல்லா பண்ணுங்க. ஓகேங்களா?
ஓகே, ஸோ நல்லா வந்து நம்மளுக்கு எல்லாருக்கும் ஆன்சர்ஸ் தெரியும். அதை எப்படி கன்வே பண்ணும் அப்படிங்கிறதான் இன்டர்வியூல முக்கியம். நம்ம சும்மா சிஸ்டம் பார்த்து இதை பண்ண போகிறது கிடையாது. ரியலாக ஒரு மெம்பர்ஸ் உட்காந்துருப்பாங்க, ஹியூமன் பீயிங்கை பார்த்து தான் நம்ம பேச போகிறோம். ஸோ அதற்கான ஒரு ப்ராக்டிஸ் தான் வந்து இந்த மார்க் இன்டர்வியூ அப்படிங்கிறது. ஸோ இதை யூஸ் பண்ணிக்கோங்க எல்லாருமே. ஸோ இந்த பிரான்ச் சார் சொன்ன மாதிரி இந்த பிரான்ச் இருக்க எல்லா டேட்ஸ்லையுமே இந்த இடத்துல மென்ஷன் பண்ணியிருக்கிறதுல எல்லாத்துக்கும் இன்டர்வியூ நடக்கும்.
எஸ், ஒரு முறை ஃபுல்லாக கூட நம்ம விட்டுறோம், எல்லாருமே பார்த்துக்கோங்க.
ஓகேங்களா? எல்லாமே பார்த்துக்கோங்க, எடுத்து வச்சுக்கோங்க. எந்த பிரான்ச் உங்களுக்கு கன்வீனியன்ட்டாக இருக்கோ, நான் வேற அவர் சொன்ன மாதிரி எந்த பிரான்ச்லேருந்து வேணால் நீங்கள் போய் அட்டன் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அதர் பிரான்ச் ஸ்டூடெண்ட்ஸும் வந்து நீங்கள் அட்டன் பண்ணலாம். ஸோ ஒரு பிரச்சனையும் கிடையாது அதில். ஸோ எல்லாருமே மறக்காமல் இந்த மார்க் இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்க. கண்டிப்பாக வந்து எல்லாரும் கிளியர் பண்ணும் அப்படிங்கிறத எங்களோட ஆசை. ஸோ Veranda Race சார்பாக இன்னொரு தடவை மெயின்ஸ் கிளியர் பண்ணவங்க எல்லாருக்குமே மனமார்ந்த வாழ்த்துக்கள். இது வரைக்கும் வந்த நீங்கள் இந்த இன்டர்வியூவை விட்டுறாதீங்க. ஓகேவா? ஸோ இன்டர்வியூவை நல்லா பண்ணுங்க. All the best everyone. Thank you.
Yes, all the best guys. Thank you.